இருபத்தி ரெண்டு வயதில் இந்தியாவில் பரம்வீர் சக்ரா விருது பெற்ற ஒரே ஆள் Arun Khetarpal. இவர் நம்மோடு இப்போ உயிரோட இல்லை. இந்த ரியல் ஈவெண்ட்டை மையப்படுத்தி வந்திருக்கிற படம் தான் இக்கிஸ். இந்த படம் மிகப்பெரிய கமர்ஷியலோ குத்துப்பாட்டோ ஐட்டம் சாங்கோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அதை ஏன் சொல்கிறேன்னா, துரேந்திரனை நினச்சிக்கிட்டு இந்த பக்கம்லாம் வந்துடக்கூடாது. கடைசியாக ரிலீஸ் ஆன இந்த ஒன் டுவெண்ட்டி பகதூர் அதே மாதிரியான கதையம்சம் தான் இந்த படமும். இது வரைக்கும் இந்திய இராணுவ படங்களில் டேங்கர் வீரர்களை பற்றி சொன்னதே கிடையாது. நீங்கள் வந்து ஏவியேஷன் பற்றி சொல்லியிருந்திருப்பாங்க, சிப்பாய்களை பற்றி சொல்லியிருந்திருப்பாங்க. இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. Arun Khetarpal ரோலில் பண்ணியிருக்கவர் தான் Agastya Nanda. படத்தினுடைய ஓப்பனிங்லேயே Dharmendra அவர்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தப்ப கதை அருண்பால் கேத்ராவை நோக்கி நகர ஆரம்பிக்குது. இவரும் இவருடைய நண்பர்களும் டேங்கர் படைப்பிரிவுக்கு போகிறாங்க. முழு பயிற்சி பெறக்கூடிய Arun கேத்ராபாலுக்கு ஒரு அசைன்மெண்ட்டும் அந்த நேரத்தில் வருது. பாகிஸ்தான் ஆக்குபைடு இடமான பசந்தரில் அந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. இந்திய இராணுவம் டேங்கர்களை முன்னோக்கி எடுத்துகிட்டு போக அங்கே பாகிஸ்தானை தவிடுபடியாக ஆக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் இவங்களை கை மீறின அளவுக்கு டேங்கர்களை எடுத்துகிட்டு வரப்ப அங்கே நடக்கக்கூடிய சம்பவமே வேறு. ஃபைனலாக Arun Khetarpal பாகிஸ்தான் இராணுவத்தை என்ன செய்தார், Arun Khetarpal எப்படி உயிர் இழந்தார் அப்படிங்கிறத படத்தினுடைய எண்டு. இந்த படத்தினுடைய கதையை நரேஷன் பண்ண விதம் அழகாக இருந்தது. அதாவது டைரெக்டாக ஸ்டோரிக்குள்ளார போகாமல் Dharmendra அவர் தன்னுடைய பிறந்தநாளிலிருந்து ஆரம்பித்து பாகிஸ்தானுக்குள்ளார போகிறாரு. அங்கே தன்னுடைய மகனோட போரிட்ட ஒரு பாகிஸ்தான் மேஜர் கூட ட்ராவல் பண்ணுறாரு. அப்போ தன் மகனுடைய கதைகளை விவரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசி நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் எதிர் எதிராக நின்று எப்படி போரிட்டோம் அப்படிங்கிறத அங்கே விவரிக்கக்கூடிய இடத்துல சைலண்டான ஒரு சம்பவம் நடக்கும். Agastya Nanda அவருடைய காதலாகட்டும் அப்படின்னு வெவ்வேறு விதமாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கும் இந்த படத்தினுடைய கதை. ஆனால் எனக்கு இதில் அந்த லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது பெருசாக ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாமல் தான் இருந்தது. ஏன்னா ஒரு நரேஷன் நீட்டாக போயிட்டுருக்கு, இன்டர்கட்டுக்குள்ளார ஃப்ளாஷ்பேக்குள்ளார ஃப்ளாஷ்பேக் அப்படின்னா அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலையே அப்படின்னு தான் தோணுது. இன்னும் ஒன்று, இந்த படத்தில் பயன்படுத்தக்கூடிய டேங்கர் ஆகட்டும், தென் காஸ்டியூம் ஆகட்டும், இதில் எல்லாமே எந்த ஒரு இடத்துலையும் இந்தியாவுடைய முத்திரைகளாகட்டும் இல்லை பாகிஸ்தானுடைய முத்திரைகளாகட்டும் அது எதுவுமே பயன்படுத்தவே இல்லை. இது ரியல் ஈவெண்ட்டு தான் அப்படின்னு எண்டில் போடுறப்ப அதை பயன்படுத்துறதுல என்ன பிரச்சனை இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது இந்த படம் பார்த்துட்ருக்கிறப்ப. ஸோ இந்த படம் இதுவரை வந்த இராணுவ படங்களை இது தன்னிச்சையாக தெரியும். ஸோ இதே போல் நம்ம சேனலில் மற்ற படங்கள் ரிவ்யூ இருக்குது பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.